திமுக தலைவர் ஸ்டாலின் அவங்க கட்சி பொறுப்பாளர்கள் எல்லாத்தையும் தொகுதி வாரியாக கூப்பிட்டு 1 to 1 meeting நடத்துகிறார். அதாவது 1 to 1 meeting தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய, தமிழுக்காக தங்களையே அர்ப்பணித்திருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் 1 to 1 meeting நடத்துகிறாரு. ஏங்க, இந்த 1 to 1 மீட்டிங்ன்றத தமிழில் சொல்லவே முடியாதா? அப்படி தமிழில் சொன்னால் அதுக்கான அந்த அர்த்தத்தை மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்களா? இன்னைக்கு இந்த மாதிரி இங்கிலீஷில் சொன்னா தான் மக்கள் இந்த தமிழை புரிஞ்சுப்பாங்களா? இதை இப்போ இந்த 1 to 1ன்றது மட்டும் இல்லைங்க, இந்த திமுக அரசு அந்த அதாவது என்ன ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, அதில் ஒரு ஆப் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க ஸ்கூல்ஸுக்கு. அந்த ஆப்புக்கு பேரே அப்பா. அப்பா நான் என்னடா அப்படின்னு நம்ம போய் பார்த்தோம்னா எக்ஸ்பென்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பார்த்தீங்களா? அது என்னன்னு தெரியுமா? அனைத்து பள்ளி, அதாவது ஏ அனைத்து பள்ளி, பி அது தமிழுங்க. அடுத்தது பாருங்க, பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன், அது அடுத்த பி வந்து பேரண்ட் டீச்சர், கடைசி ஏ வந்து அசோசியேஷனா. அனைத்து பள்ளி பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்புக்கு பேர் வைக்கிறீங்க. ஒன்று தமிழில் வைக்கணும் அல்லது இங்கிலீஷில் வைக்கணும். இது எப்படி தமிழ் இங்கிலீஷையும் கலந்து கட்டி அடிக்கிறீங்க? இதை மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து, இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் இருமொழி கொள்கை தான் பண்ணுவோம் அப்படின்னீங்க. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இருமொழி கொள்கை இதுதானா? தமிழையும் இங்கிலீஷையும் கலந்து அவியல் பண்ணுறதான் இருமொழி கொள்கையாங்க?